என்ன பண்றது? Mummy, I love you.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காக ஷார்ட்னு ஸ்வீட்டை எடிட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பையும் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இன்புட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா யூஸ் பண்ணி அந்த ஃபான் வந்து இப்போ நான் மெட்டில் கொடுத்துருக்கா, அது வந்து இப்போ நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ இது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ண நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு கீழே இருக்கிற அந்த குறிப்பை வந்து பண்ணி கீழ் பேட்டி எடுக்கிற போய்க்குங்க. ஸோ இந்த கீழே நீங்கள் மூவ் பண்ணக்கு இந்த இதில் டெஸ்ட் இருக்கும். அந்த டெஸ்ட்டை இங்கே கீழ் பேட்டி கீழே டெஸ்ட் இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணி கீழே வந்து படம் வெவ்வேறு ஃபாண்ட்ஸ் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணி கீழே வந்து பழைய ஃபாண்ட் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணால் கீழே வந்து பண்ணாக்க டவுன் வந்து பண்ணாக்க மொபைல் ஷோக்கும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் எந்த ஃபைல் கிட்ட இருக்கும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஸோ ரெண்டு ஃபாண்டு கொடுத்துருக்கேன், ரெண்டுத்துமே இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே சைட் இருக்க அதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் ஒயிட் மோஷனில் வந்து பண்ணாக்க அது போய்ட்டுரும். நீங்கள் இம்போர்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணினாக்க இம்போர்ட் இதை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நாம் க்ளோஸ் பண்ண ஆப்பை வந்து பண்ண மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண பாருங்கள், அந்த ப்ராஜெக்ட்டை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து இப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சிட்டு இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்கா அது எப்படி ஃபிக்ஸ் பண்ண வந்து பண்ணாக்கா சொல்கிறேன். ஸோ அதுக்கு அந்த குறிப்பை நீங்கள் கிளிக் போய்ட்டு எடுக்கிற போய்க்குங்க. ஸோ இந்த இடத்துல கீழே வந்து பண்ணாக்க அந்த டெஸ்ட் இருக்கும், அந்த டெஸ்ட்டை கிளிக் போய்ட்டு கீழே டெஸ்ட் இருப்பாருங்க, அதை கிளிக் போய்ட்டு இந்த டெஸ்ட்டில் வந்து பண்ணாக்க லாஸ்ட்டுக்கு போய்ட்டு உங்களோட கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபீல்ஸ் இருக்குது, அதை கொடுக்கலாம். இல்லை வந்து பண்ணாக்க ஸ்மால் லெட்டர் இருக்கிறது வந்து பண்ண கேபிட்டலில் சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி எதாவது நீங்கள் சேஞ்ச் பண்ணாக்க இது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் இல்லை மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோ. ஓகே, ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்க ரொம்ப ரொம்பவே ஈஸி தான். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு வந்து பண்ணாக்க பேக்ரவுண்டு வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட ஏதாவது பேக்ரவுண்ட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ண நீங்கள் பொருளை பார்த்தா அந்த பேக்ரவுண்டை வந்து பண்ணாக்க எப்படி எடிட் பண்ண உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே 3 பட்டன் இருக்கா, அது நீங்கள் செல்ல போய்ட்டு இதில் ஃபுல் கம்பரேச்சர் பாருங்கள், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே மோட்ஸ் இருக்கா, அது நீங்கள் செல்ல போயிட்டு சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் போய்ட்டு லைட்டை நீங்கள் ஜூம் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ஆட் பண்ண லேயர் வந்து பண்ணாக்க சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல வந்து பண்ணாக்க மொபைல்னு ஒரு குரூப் இருக்கா, அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண லேயர் வந்து பண்ணாக்க சாங் எண்டு வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயர் கிளிக் போய்ட்டு சைடில் கலர் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே ஒரு தொடர் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் போய்ட்டு கீழே வந்து பண்ண செகண்ட் ஒரு பாக்ஸே இருக்கும், அதை இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே பிளாக்காக இருக்குது, அது உங்கள் விரலால் நீங்கள் மூவ் பண்ணி சென்டருக்கு வந்து பண்ணி கொண்டு வந்து விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு கீழே வந்து பண்ணாக்க பிளாக்காக இருக்குது, அதை கிளிக் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இதை ட்ரேசருக்கு வந்து பண்ணி சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. ஜஸ்ட் இந்த சைடில் ஒயிட் கலர் இருக்குது, அது கிளிக் போயிட்டு உங்களுக்கு சைடில் வந்து பண்ணாக்க என்ன கலர் இருக்குமோ அந்த கலர் வந்து பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க இந்த கலர் கொடுத்துக்கிறேன். இப்போ அப்படியே பேக் போய்க்கலாமா? இப்போ சைடில் ரெண்டு மாதிரி ஷோ பாருங்கள். இது வந்து பண்ண இப்போ நீங்கள் கலர் நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த கலர் உங்களுக்கு எந்த அளவுக்கு டார்க்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ எனக்கு இந்த அளவுக்கு போதும். இப்போ நீங்கள் பொருள் பார்த்து பேக்ரவுண்டு ஆட் பண்ணியாச்சா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க ஒரே ஒரு பிக்கு மட்டும் நம்ம 1 ஸ்டோனில் வந்து பண்ண கன்வெர்ட் பண்ணும். ஸோ அது எப்படி நம்ம பாட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு 1 ஸ்டோனில் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எந்த இமேஜ் 1 ஸ்டோனில் கன்வெர்ட் பண்ணுங்கனாக்க உங்களுடைய அம்மாவுடைய ஃபோட்டோ வந்து பண்ணாக்க நீங்கள் 1 ஸ்டோனில் கன்வெர்ட் பண்ணும். ஸோ அதுக்கு நான் அந்த ஒரு பிக்கை செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ கீழே முடிச்சிருக்கா நீங்கள் செலக்ட் போயிட்டு என்னோடய பிக் வந்து பண்ண ரொட்டேட்டாக இருக்குது, அதனால செகண்ட் ஆப்ஷன் போயிட்டு நான் வந்து பண்ணாக்க நேராக கொண்டு வந்து விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க சைடில் third and first option use பண்ணி உங்களுடைய பிக்கு செட் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிவிட்டு மேலே காலில் சூ பட்டன் இருக்கா, அதுங்க செல்ல போய்ட்டு இதில் கிரேம் ஃப்ரம் ஸ்பின்ச் பாருங்க, அது கீழ் போய்ட்டு கீழே சூ பண்ணிங்கனாக்கா ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க 1:12 கன்வெர்ட் ஆகும். இதை வந்து பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நாம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ நாம எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டில் வந்து பண்ணாக்க மொபைல்னு வந்து பண்ணாக்க குரூப் இருக்கா, அந்த குரூப் எனக்கு கிளிக் போயிட்டு கிளிக் குரூப் இருப்பாருங்க, அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி இங்கே கீழே மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பேக்ரவுண்டு பிக் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் விட்டு மீடியா கொடுத்து இந்த பேக்ரவுண்டு இமேஜ் வந்து பண்ணாக்க உங்களுடைய பிக்கை நீங்கள் வந்து நான் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ண எக்ஸாம்பிளுக்கு இந்த பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் போயிட்டு மேலே ப்ளஸ்ஸும் கொடுத்துக்கிறேன். இல்லை உங்களுக்கு இந்த பிக் வேணாலும் நான் வந்து பண்ணாக்க மெட்டில் கொடுக்குறேன், நீங்கள் வேணா டவுன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஜஸ்ட் இந்த லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல my ஸ்டோர்னு டெஸ்ட் இருக்கா, ஸோ அது கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க கரெக்டாக இந்த டெஸ்ட் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்சல் போயிட்டு உங்களுக்கு பிக்கு தோமா அர்ச்சன் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ முடிஞ்சிடுச்சா? நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்து பண்ணாக்க டிபின்னு வந்து பண்ணாக்க ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கீழ் போயிட்டு எட்டு குரூப் போய்க்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இப்போ உங்களுடைய இமேஜை வந்து பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட் சொல் போயிட்டு இந்த பிக்கு கொஞ்சம் ரொட்டேட் இருக்கிறதுனால நான் வந்து பண்ணாக்க செகண்ட் ஆப்ஷன் போயிட்டு நேராக கொண்டு வந்து விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க அந்த சர்க்கிளில் உங்களுடைய டிபி எந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் போயிட்டு அப்புறம் நீங்கள் பேக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அந்த டிபி பிக்குக்கு மேல் ஒரு டெஸ்ட் இருப்பாருங்க, அந்த டெஸ்ட்டை கிளிக் படிச்சில் போயிட்டு இந்த இடத்துல உங்களுடைய நேம் வந்து பண்ணாக்க நீங்கள் மென்ஷன் பண்ணிவிட்டு மேலே டிக்கெட்னு வந்து பண்ணி கொடுத்துக்குங்க. ஓகே, சோளம் வேறு எதில் நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்காது, அப்படி நீங்கள் மூவ் பண்ணி கொடுங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து பண்ண இப்படி தான் இருக்கும். ஸோ எது நான் சேஞ்ச் பண்ண சொல்லிட்டா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க இந்த இடத்துல கீழே வந்து பண்ணாக்க ஒரு லேயர் இருப்பாருங்க. அந்த லேயர் நீங்கள் கீழே போயிட்டு சைடில் கலர்ஃபில்ல போயிட்டு ஸோ உங்களுக்கு வந்து பண்ண இந்த கிரே நான் ஒயிட் கலர் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்க, உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி காட்டுறப்பாருங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது கலர் வேணும் நீங்கள் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்து பண்ணாக்க டிபி அம்மா பிக்குன்னு வந்து பண்ணாக்க ஒரு லேயர் நான் கொடுத்துருக்குன்னா அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் கலர்ஃப் இருக்கும் அது கிளிக் போயிட்டு இந்த சைடில் ஸ்டாரிக்னு இருக்கும் அது கிளிக் போயிட்டு இன்னும் ஸ்டாரிக்னு இருக்கும் அதை கிளிக் பண்ணி நான் ஆல்ரெடி பிக் ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல நீங்கள் 1:12 நான் கன்வெர்ட் பண்ண சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த பிக் வந்து பண்ணி இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே காலில் புதுசு இருப்பாருங்க, அது கிளிக் பண்ணாலே போதும். இது வந்து இப்போ கரெக்டாக அதில் வந்து பண்ணாக்க ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அப்படியே நம்ம மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம். நெக்ஸ்ட் அப்படியே நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல அப்படியே நீங்கள் மேல் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல வந்து பண்ணாக்க டிபி பிக் நம்ம ஒரு லேயர் கொடுத்துருக்குன்னா அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு கலர் கொடுத்து இந்த ஸ்டாருக்கு நீங்கள் கிளிக் போயிட்டு ஸோ முன்னா நீங்கள் என்ன பிக் ஆட் பண்ணீங்களோ ஸோ அதே சேம் பிக் இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இது முடிஞ்சிச்சு. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிடுச்சா. ஸோ அவ்வளோதான் இதில் நம்ம சேஞ்ச் பண்ணுறது. இப்போ நம்ம வந்து பண்ணாக்க அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட் வந்து மூவ் பண்ணி பார்த்துடலாமா? பாருங்கள், இப்போ நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி உங்களுக்கு இது ஆட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் எப்படி எடிட் பண்ண பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணுற பிக்கை நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணி நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. மேலே 3 பட்டன் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரஸர் பாருங்கள், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே மோட்ஸ் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி உங்களோட பிக்கு சும்மா அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்குங்க. என்னோடய பிக்கு இந்த மாதிரி அரிசனில் இருக்கிறதுனால எப்படி வச்சுக்கிறேன். இல்லை எனக்கு நேராக வேணால் நான் இந்த செகண்ட் ஆப் சீல் பண்ணி நேராக கூட நான் வந்து பண்ண வச்சுக்கலாம். பட் எனக்கு இப்படியே இருக்கட்டும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக் வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் நீங்கள் சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்சிச்சா? ஸோ இதே சேம் மெத்தடில் அந்த புக் மார்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணி நீங்கள் ஒன் பண்ண ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க லாஸ்ட் இருக்கும் பிக் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இந்த பிக்குக்கான எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பிக்கு கிட்ட வந்துக்கலாம். இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் இதில் டிசெஷன் வேர்ப் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ண செல்லே டெலிசிஃபிட் இருக்கும், அது நீங்கள் செல்லை போயிட்டு சேடோ செட்டிங் கிளிக் போயிட்டு இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் மட்டும் பேக் வைக்கலாமா? மறுபடியும் நீங்கள் ஆட் எஃபெக்டில் போயிட்டு மறுபடியும் டிசெஷன் வேபில் இந்த சைடில் வந்து பண்ணால் ப்ளீச் பிளட்ஜ்னு ஒரு எஃபெக்ட் இருப்பாருங்க, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடோ செட்டிங் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற வேலை மட்டும் இதில் நீங்கள் சேஞ்ச் பண்ணால் மட்டும் போதும். கீழே ஸ்ட்ரென்த் இருக்குது, அதை கிளிக் போயிட்டு இது வந்து பண்ண கரெக்டாக நீங்கள் 0 0 வந்து பண்ணாக்க வச்சுக்கிட்டு இருக்குங்க. கீழே வந்து பண்ணாக்க ரேடியஸ் இருக்குது, அதை கிளிக் போயிட்டு இதை ஃபுல்லாக வந்து பண்ணி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மேலே நீங்கள் மூவ் பண்ண சென்டர் இருக்குது, அதை கிளிக் போயிட்டு இந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு சைடில் கீ ஃப்ரேம் இருக்கா அந்த இடத்துல ஒரு கீ ஃப்ரேம் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு எண்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு கீ ஃப்ரேமை நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ அப்படி இங்கே கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரென்த் இருக்கா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அங்கே ஒரு கீ ஃப்ரேம், நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி வந்து பண்ணாக்கா அவங்க ஒரு கீ ஃப்ரேமை நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு எண்டுக்கு போயிட்டு அவங்க ஒரு கீ ஃப்ரேம் நாம கொடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு இதை வந்து பண்ண இங்கே ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட்க்கு வந்துட்டு இது வந்து பண்ண லைட்டாக கம்மி, சாரி இதை வந்து பண்ண லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணி 0.10க்கு வந்து பண்ண வச்சுக்கிறோம். ஓகே, ஸோ இப்போ அப்படியே இந்த ரெண்டு கிஃப்எம்க்கு நீங்கள் சென்டரை கொண்டு வந்துட்டு இந்த சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்கா அது கிளிக் போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி ஒரு கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணி விட்டுங்க. ஓகே, முடிஞ்சிச்சு. இப்போ நான் மட்டும் பேக் பிக்கலாமா? இப்போ நீங்கள் ஃபஸ்ட் மூவ் பண்ணி பாருங்கள். கரெக்டாக அந்த பிக்குக்கான எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஜஸ்ட்டு நீங்கள் ஆட் இப்போ இந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்கா அடுத்தடுத்த பிக்கு நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பிக் நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு இந்த 3 பட்டனை கிளிக் போயிட்டு காப்பி கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு அங்கே காப்பி பண்ண பிக்கு இந்த 3 பட்டனை கிளிக் போயிட்டு பேஸ்ட் வீடு கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இதே சேம் மெத்தட் நீங்கள் எத்தனை பிக் ஆட் பண்ணி வச்சுருக்கீங்களோ ஜஸ்ட் அத்தனை பிக்கும் ஜஸ்ட் இந்த எஃபெக்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்கா லாஸ்ட் வரைக்கும் ஆட் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நீங்கள் பொருளை பார்த்தோமா அந்த லுக்கு நம்ம கொண்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கு இது ஒரு டெம்ப்ளேட் வந்து பண்ணாக்க நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ எப்படின்னு பார்த்தலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பிக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொட்டி மீட்டை கொட்டு இந்த டெம்ப்ளேட் வந்து பார்த்தா மெட்டில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டவுன் பண்ணிக்கோ. ஜஸ்ட் நம்ம செலக்ட் போயிட்டு மேலே ப்ளஸ்ஸும் கொடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு இது வந்து பண்ணால் கரெக்டாக லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக புக் மார்க் நேரம் நம்ம கொண்டு வந்து விட்டுக்கலாம். ஓகே, கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இது வந்து பண்ணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. இதை நம்ம வந்து பண்ணாக்கா ஃபிக்ஸ் பண்ணிடலாமா ஃபஸ்ட்டு? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த புக் மார்க் போயிட்டு ஜஸ்ட் அந்த வீடியோ நீங்கள் செல்ல போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்கா அது வந்து பண்ணாக்க கரெக்டாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த வீடியோ நீங்கள் செல்ல போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் மேலே குரோமாக்கே இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் கீழே சேடோ செட்டு இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கீ கலர் க்ரீன் கலருக்கு பதிலாக ஒயிட் கலர் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பண்ணாக்கா அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இதில் இன்னொரு எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு ஆட் எஃபெக்டில் போயிட்டு இதில் மேட் மாஸ்க் இருக்கா அது கிளிக் பண்ணிங்க. இதில் லாஸ்ட்டு செகண்ட் ஒரு எஃபெக்ட் இருப்பாருங்க, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடோ செட்டிங் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற வேலை மட்டும் இதில் சேஞ்ச் பண்ணுறீங்களா? கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்கா ஃபெதர் இருப்பாருங்க, அதை கிளிக் போயிட்டு இது ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கீழே ஸ்ட்ரென்த் இருக்கா அதுவும் கீழே போயிட்டு ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அப்படி நீங்கள் கீழே நீங்கள் மூவ் பண்ணால் சைடில் பிளின்ச் அவுட் வந்து பண்ண ஆஃபர் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணி விட்டிங்கனாக்கா அந்த சைடில் வந்து பண்ண லைட்டாக ஸ்மூத்னஸ் ஆகும். இப்போ மேலே நீங்கள் மூவ் பண்ணி சைஸ் இருப்பாருங்க, அது கீழ் போயிட்டு வேல்யூ மட்டும் லைட்டாக கம்மி பண்ணி அந்த சைடில் வந்து பண்ணாக்க லைட்டு ஸ்மூத்னஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு போதும். கரெக்டாக ஒரு 76 வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ பிளெண்டிங் ஆப்போசிட் இருக்கா அது இங்கே செல்ல போயிட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணால் மாஸ்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னாக்கா இன்னொரு மாஸ்க் கிஃப்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணாலே போதும், கரெக்டாக வந்து பண்ணாக்கா அது இதில் ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ இந்த டெம்ப்ளேட் வந்து பண்ணாக்கா அடுத்தடுத்த பிக்கு வந்து பண்ணாக்க நம்ம ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பியில் இருக்க அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அங்கே காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே கூட்டினா ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா நம்ம செக் பண்ணிடலாம். இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, எக்ஸ்டெண்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கனை கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்கா டைம் தேஷன் வரும். ஓகே, ஸோ மட்டும் நீங்கள் பேஸ்ட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா செக் பண்ணுறீங்க. கம்மியாக இருந்துச்சுனாக்க ஜஸ்ட் ஸ்பீட் ஐக்கனை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதே சேம் இடத்துல சாங் எண்டு வரைக்கும் நீங்கள் வந்து பண்ணாக்கா பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இது வந்து பண்ணால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால அதே ஸ்பீட் ஐக்கில் இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிடுச்சா? ஸோ இப்போ நாம் வந்து பண்ணாக்க நம்ம ஆட் பண்ண பிக்கையும் இப்போ நாம் ஆட் பண்ண வீடியோ வந்து பண்ணாக்க நம்ம ஒரு குரூப் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு கரெக்டாக ஃபஸ்ட்டு பிக்குக்கு வந்துக்குங்க. இப்போ அந்த சைடில் வந்து பண்ண கண்ணு மாதிரி இருக்கா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு பிக்கில் எடுத்து ஒன் பண்ண வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி கொண்டு போயிடுங்க. கரெக்டாக அந்த வீடியோ எல்லாத்தையும் வந்து பண்ணாக்க இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ லாஸ்ட் வரைக்கும் இப்போ நீங்கள் எல்லாமே குரூப் பண்ண பின்னாடி மேலே குரூப் ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் இருக்கா, அது கிளிக் பண்ணாலே போதும். இப்போ வந்து பண்ணாக்க நீங்கள் பில்லு பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ இது முடிஞ்சிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க லாஸ்ட்டுக்கு போயிட்டு அந்த பிக்கு குரூப் இருப்பாருங்க, அது சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல லீக்ஸ் குரூப் இருப்பாருங்க. ஸோ அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க லிக்ஸ் போய்க்கலாமா? இது வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் அந்த நீங்கள் பேக்ரவுண்டு கலர் எதாவது நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்கனாக்க ஸோ அது வந்து பண்ணாக்க அந்த லிக்ஸ் ஃப்ரேமில் நீங்கள் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு அந்த லிஸ்ட் குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு மேலே 3 பட்டன் இருக்கா, அது கிளிக் போயிட்டு அன்குரூப் பண்ணுறது கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல லிக்ஸ் லேயர்னு ஒரு லேயர் கொடுத்துருக்கணும். அந்த லேயரை கிளிக் போயிட்டு சைடில் கலர் ஃபில்ல போயிட்டு ஸோ உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ இந்த மாதிரி வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு மேல் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஒரு மதர் இமேஜ் வந்து பண்ணாக்க கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இது வேணானாக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேறு ஏதாவது இமேஜ் வேணால் நீங்கள் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நான் இதே வந்து பண்ணாக்க கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ நெக்ஸ்ட்டு என்ன தடுமாறுது. ஸோ அவ்வளோங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணுன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காம பண்ணிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.